கண்ணியமானவர்களே, நீங்கள் எதை ஆசைப்பட்டாலும் அந்த ஆசைப்படக்கூடிய பொருள் உங்களுக்கு கிடைக்கவில்லை. நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியம் செய்தாலும் அந்த காரியத்தில் தோல்விகள் ஏற்படுகின்றது. இன்னும் அல்லாஹினுடைய உதவி உங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்காமல், அல்லாஹினுடைய உதவியே இல்லாமல் உங்களினுடைய வாழ்க்கை நரகமாக மாறி இருக்கிறது என்றால் இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒரு பொருளை ஆசைப்படுறீங்க. அந்த ஆசைப்படக்கூடிய பொருள் நீங்கள் ஆசைப்பட்டதிலிருந்து இன்று வரை உங்களுக்கு கிடைக்கவில்லை. அல்லது சொந்தமாக வீடு வேண்டும் என்று நினைக்கிறீங்க, அந்த சொந்தமாக வீடு உங்களுக்கு அமைகிறதில்லை. அல்லது குழந்தை பாக்கியம், நீண்ட நாளாக திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்க, குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைப்பது கிடையாது. அல்லது ஒரு மனிதரை ஆசைப்படுறீங்க, இந்த மனிதரை தான் நிக்கா செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அந்த நிக்காவும் அவரை செய்ய முடியவில்லை. இப்படி உங்களினுடைய வாழ்க்கையில நீங்க எதை ஆசை வச்சாலும் அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் உங்களை விட்டு நழுவிக்கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. இன்னும் கடன் நிறைய வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த கடனை அடைப்பதற்காக உங்களிடத்துல போதுமான பணம் இல்லை. அல்லது வறுமையில வறுமையினுடைய கடைசி பார்டர்ல நீங்க இருக்கிறீங்க. இப்படி உங்களினுடைய வாழ்க்கையை எதற்காக வேண்டி வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் மோசமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைக்காதா அப்படின்னு நீங்க தினம்தோறும் அழுகக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்துல இறையஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு திக்கரை மட்டும் உங்களினுடைய வாழ்க்கையில நீங்க வழமையாக செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியம் மட்டும் சொல்றேன், உங்களினுடைய வாழ்க்கை நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுறீங்களோ அந்த முறைப்படி அல்லாஹ் தாலா உங்களினுடைய வாழ்க்கையை அமைத்து தருவான். அப்படி அமைத்து தருவதற்கு ஒரு மிகவும் சக்தி பெற்ற ஒரு திக்ர் தான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமையாக ஓதிய ஒரு திக்ர். இன்னும் அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடிய அடியார்களுக்கு உடனடியாக பதில் தருகின்றான் என்று சொல்லக்கூடிய ஒரு திக்ர். அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா மிகவும் இலகுவாக தான் இருக்கும் ஓதுறதுக்கு. இந்த ஒரு திக்ரை நான் தமிழ்லையும் தர்றேன். இப்படியெல்லாம் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் நடக்காதவர்கள் இந்த ஒரு திக்கரை கண்டிப்பாக ஓதுங்க. இன்னும் யாரெல்லாம் உங்கள்கிட்ட என்னுடைய துவா கபூலாக மாட்டுது, என்னுடைய தேவை நிறைவேற மாட்டுது, இன்னும் அல்லாஹ் எனக்கு உதவி செய்யவே மாட்றான், அல்லாஹ்வினுடைய உதவி எனக்கு கிடைச்சே பல வருடம் ஆகுது அப்படின்னு யாரெல்லாம் உங்கள் நண்பர்கள், சகோதரர்கள், தோழிகள் சொல்கிறாங்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனுப்பிவிடுங்க. இந்த ஒரு திக்கரை அவர்களுக்கு ஓதச் சொல்லி கற்றுக் கொடுங்க. இன்னும் அவர்களினுடைய வாழ்க்கையும் இந்த ஒரு திக்ர் மாற்றிவிடும். அப்படிப்பட்ட அந்த ஒரு திக்ர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப்லில் ஹைரி. இந்த ஒரு திக்கரை முந்நூற்றி பதினோரு முறை தினம்தோறும் வழமையாக ஓதி வாருங்க. அது எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் தொழுகைக்கு பின்னாடி ஓதலாம், தொழுகைக்கு முன்னாடி ஓதலாம். உங்களுக்கு எப்போதெல்லாம் ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ, ஓதுறதுக்கான டைம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதி வாருங்க. நிச்சயமாக உங்களினுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, ஆசைப்படுகிறீர்களோ அதை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த திக்ரினுடைய பொருள் என்னன்னா, அல்லாஹும்ம ஓ இறைவா, முசப்பிபல் அஸ்பாபி, காரணிகளை காரணிகள் காரணங்களுக்கு காரணிகளை அமைப்பவனே, காரண காரியங்களை அமைப்பவனே, என்னுடைய காரியத்தை சிறப்பாக லில் ஹைரி சிறப்பாக மாற்றி வைப்பாயாக. என்னுடைய காரியம்னா என்னுடைய ஆசைகளை நீ நிறைவேற்றி தருவாயாக. என்னுடைய காரணம் என்னென்னலாம் காரணங்கள் இருக்கின்றதோ, என்னென்னலாம் சோதனைகள் பிரச்சனைகள் இருக்கின்றதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் எனக்கு நீக்கி தருவாயாக அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் வழமையாக முந்நூற்றி பதிமூன்று தடவை ஓதி வருவோம். நம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் தாலா நாம் நினைத்தது போன்று நம்மினுடைய வாழ்க்கையை அமைத்து தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.